Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு கன்னி தெய்வம் உன்னோடு தனிமையில் பேச காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக இரண்டு நிமிடம் ஒதுக்க முடியுமா என் பிள்ளையே? நான் கூறியபடித்தான் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உனக்கு நான் அளித்த வாக்குகளெல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாமும் நான் சொன்னபடியே நடக்கப் போகிறது. இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திருந்து பார். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி, உனக்கும் எனக்குமான இறை தொடர்பு இருக்கின்றது. நீ செய்த புண்ணியங்களின் பலன் நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு தாயாகவும் உதித்து கொண்டு இருக்கின்றேன். உனது பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றாலும் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்துப் பார். நீ படும் வேதனையிலிருந்து உன்னை முழுமையாக விடுவிக்கவே நான் அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். உனக்கு அவ்வப்போது அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கூறி வருகிறேன். இதோ இன்றும் கூட உனக்கு ஒரு ஆலோசனைகளையும் ஒரு செய்தியையும் கூற வந்துள்ளேன். இப்பொழுது நீ ஒரு பணியை முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். அந்த பணி எதுவாக இருப்பினும் நிச்சயம் வெற்றி பெறும். அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன் மனதை நீ குழப்பிக் கொள்ளாதே என் குழந்தையே. நீ ஒரு முடிவு எடுப்பதற்காக தவித்து கொண்டிருக்கிறாய். செல்லமே, என்னை கேட்காமல் எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்காதே. அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாமும் உனக்காக மட்டுமே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நான் என்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் என்னை தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் நான் ஜீவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை யாரென்று உணர்ந்து கொள். மனதை ஒருநிலைப்படுத்த பழகிக்கொள். உன்னை நீ மாற்றிக்கொள். எப்பொழுது என் ஆலயத்தில் உன் காலடியை வைத்தாயோ அப்போதே உன் கர்ம பலன் நீங்கியது. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே வாழப்போகிறாய். என்னிடம் நீ கேட்ட அந்த செல்வம் உன்னை வந்து சேரப்போகிறது. உன்னிடம் உள்ள குறை நீங்கி நீயும் ஒரு நிறைவான வாழ்க்கையை பெறப்போகிறாய். நீ காத்திருந்த உன் வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது என் செல்லமே. இவையெல்லாம் நடக்கும், இப்படித்தான் நடக்கும் என்று எத்தனை நாட்களாக நான் உன்னிடம் கூறிக்கொண்டிருந்தேன். அப்படியே நடக்கப் போகிறது. நான் கூறியபடித்தான் அத்தனை நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. நாளை முதலே அதற்கான மாற்றம் நிகழும். இனி எல்லாமும் நல்லதாகவே நடக்கும்.
உனக்கு நம்பிக்கை வரும் அளவிற்கான நிகழ்வுகள் நாளையே நடக்கும். உன் மனம் மகிழும்படியான நம்ப முடியாத ஆச்சரியங்களும் நிகழப்போகிறது. நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். இப்பொழுது ஒரு முடிவெடுக்கும் சூழ்நிலையில் இருக்கின்றாய். ஆனால் எப்பொழுதும் ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னிடம் இருக்கும் ஒரு மாபெரும் குறை என்னவென்றால் ஒரு முடிவெடுக்க தயங்கி நிற்பாய். அதிகமாக யோசித்து அதிகமாக குழம்பிக் கொள்வாய். இறுதியில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தவித்து விடுவாய். யாரிடமாவது ஆலோசனை கேட்கலாமா என்று ஒருவராக தேடிச் செல்வாய். பல தரப்பிலிருந்து ஆலோசனைகளை சேகரித்து அதில் எது சரி எது தவறு என்று தேர்ந்தெடுக்க தெரியாமல் நீ இன்னும் குழம்பிக் கொள்வாய். குழந்தையே, இதில் சந்தேகம் வேறு. யார் நமக்கு சரியான வழியை காட்டுகிறார்களா, தவறான வழியில் வழி நடத்தி செல்கிறார்களா என்று எல்லாம் சந்தேகத்திலே உள்ளாய். கவலைப்படாதே, உன் தாய் நான் இருக்கின்றேன் அல்லவா? என்னிடம் கேள், அதற்கான பதிலை நான் கொடுப்பேன். இனி எதையும் நினைத்து குழம்பாதே, நல்லதொரு தீர்வு கிடைக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. அம்மா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இனி உன் வாழ்வில் இன்பங்கள் மலரும். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.